Okay okay. So எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. TNPSC தரப்புலேருந்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. Combined engineering subordinate services examination அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. So group 5A post of assistant section officer, assistant in secretariat recruitment by transfer, Tamil Nadu secretariat service அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. So thank you TNPSC. Respective மாணவர்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து அறிவிப்புகளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் வரும், ஓகேங்களா? So let's hope positively. Okay. So group 2 notification வந்துடும்ல sir, வந்துடும் சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நிறைய மாணவர்கள் கேட்டு வராங்க. ஸோ குரூப் 2 நோட்டிஃபிகேஷனை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. Let's hope positively. இப்போ எப்படி குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சோ, எப்படி குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சோ, அடுத்து குரூப் 2 நோட்டிஃபிகேஷனும் வரும், ஓகேங்களா? ஸோ வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட படிப்போம். Let's hope positively. Okay. அதே போல் குரூப் 4 வேகன்சி நம்ம இன்க்ரீஸ் ஆகுமா, எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை பற்றி வந்து கிளாரிஃபை செஞ்சு ஒரு வீடியோ பற்றி ஒன்று தராங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ குரூப் 4 எக்ஸாமினேஷன் வந்து இப்போ நடக்குமா சார்? ஏன்னா இப்போ வந்து எலெக்ஷன் வரப்போகுது, அதனால் குரூப் 4 எக்ஸாமினேஷன் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதை பற்றி வீடியோ பதிவு கொடுங்க, அது ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதாவது எனக்கு என்ன அப்படின்னு புரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, சார் இப்போ நான் குரூப் 4 நல்ல மார்க் எடுத்துருவேன், எடுத்த பிறகு நான் வந்து விஏஓ எடுக்கலாமா இல்லை சர்வேயர் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பசங்க பார்த்தீங்க அப்படின்னா, சார் குரூப் 4 எக்ஸாமினேஷன் நமக்கு நடக்குமா, இல்லை எலெக்ஷனால தள்ளி போயிருமா, எலெக்ஷன் இதனால் தள்ளி போகிறது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் நினச்சி பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். ஸோ குரூப் 4 எக்ஸாமினேஷன் எப்படி இருந்தாலும் நமக்கு நடக்க தான் போகுது. ஸோ குரூப் 4 எக்ஸாமினேஷன் நமக்கு வரதான் போகுது. அதுக்கு நீங்கள் படிச்சிட்டிங்களா அப்படிங்கிற கேள்வி மட்டும் உங்களுக்கு நீங்களே எப்போவுமே கேட்டுகிட்டே இருங்க, ஓகேங்களா? அஸ் லைக் ஹார்ட் பீட் மாதிரி, ஓகேங்களா? அஸ் லைக் ஹார்ட் பீட் மாதிரி கேட்டுகிட்டே இருங்க. படிச்சிட்டிங்களா, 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 ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா, ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா, ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா, டெஸ்ட் போட்டிங்களா, டெஸ்ட் போட்டிங்களா, டெஸ்ட் போட்டிங்களா, 150 மேலே எடுக்கிற அளவுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் இப்போதைக்கு உங்களுக்கு வரணும், தவிர வேறு எந்த கேள்வியும் வர வேண்டாம் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பம் அண்ட் தனிப்பட்ட ஒரு கருத்து. ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.